அலங்காரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கமணி ஸ்ரீ முத்துமாரியம்மன் சீன்ஸ் உரிமையாளர் எம் சுப்பிரமணியன் அவர்கள் கொலையனுடைய நாள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் வந்ததும் எங்களுக்கெல்லாம் அறுசுவை உணவை ஏற்பாடு செய்து அன்போடும் பாசத்தோடு உபசரித்த இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த கிராமத்தார்களான கீழக்குளம் ஓட்டக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுக்கு அருகிலேயே அமர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா நடிகர் வைரமணி அண்ணன் வேற ஊர் நாடகத்துக்கு போறவரை இருந்து சிவகங்கை எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணி சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பஸ் ஏறி போறார் பைபாஸ்ல இருந்து. அந்த அளவுக்கு பொறுப்பான ஒரு அமைப்பாளர் அவர். எங்களுக்கு அறுசுவை உணவை ஏற்பாடு செய்திருந்தாலும் அத்தனை எல்லா விதத்திலும் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கிராமத்தார்களுக்கு நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதற்கடுத்தபடியாக இந்த நாடகத்தினுடைய நாடக அமைப்பாளர், இந்த நாடகம் மட்டுமல்ல எந்த நாடகமாக இருந்தாலும் மிக குறைந்த செலவில் தமிழகத்தில் எந்த கலைஞர்களையும் கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தக்கூடிய நாடக உலகில் தனி மரியாதையை பெற்றுள்ள நீங்கள் வளர்த்துள்ள உங்கள் வீட்டு பிள்ளை, நமது மண்ணின் மைந்தர், நமது மண்ணிற்கு பெருமைகளை உலகெங்கும் தேடி தந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜ நடிகர் வைரவன்பட்டியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மு. வைரமணி ராஜ நடிகர் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். அண்ணாவுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசியும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நாட்டிய தாரகை நடன சிங்காரி
அப்படி
இவ்வளவு நேரம் பேசினேன், பெட்டிக்கார வாயை திறந்தானா பொம்பளை பிள்ளை பேர சொன்னேன் அப்படியா நடன சிங்காரி நடன ஒய்யாரி உங்கள் அபிமான செல்வி மன்னாருடைய மாணவர் ஓட்டக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரி. மத்த டான்சர் மாதிரி இல்லையா, எந்த கதையும் தெரியும்யா. ஹரிச்சந்திரா, சத்யான், சாவித்திரி, பவளப்பட்டி, தூக்கு தூக்கி தூக்காம தூக்கி எல்லா கதையும் தெரிஞ்ச டான்சர் யாருன்னா கௌதமி தான். அதனாலதான் அந்த பிள்ளைய மன்னார்ல இருந்து கொண்டு வந்திருக்கா. அப்பேற்பட்டவர்களே தமிழக மக்களின் அனைவரும் மனதிலும் நீங்க இடம் பிடித்துள்ள மரியாதைக்குரிய சகோதரி மன்னார்குடியைச் சேர்ந்த கௌதமி அவர்கள் டான்ஸ் காமிக்காடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மக இவ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பலக்கும் இந்த பச்சை கிளி இது பறந்து வந்தா அவ பின்னி முடிச்ச அவ ரெட்ட ஜடையும் அவ எட்டு எடுத்து அவ வச்ச நடையும் துண்டில் ஒண்ணு போட்டத போல் சுண்டி சுண்டி வந்து கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மக இவ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பலக்கும் இந்த பச்சை கிளி இது பறந்து வந்தால்.
நன்றி. அடுத்தபடியாக நாங்கள் எந்த அளவுக்கு மெதுவாக பேசினாலும் உங்கள் காதுகளில் தெளிவாகவும் இனிமேல் கேட்கக்கூடிய ஒளி அண்ட் மின்னொலி இந்த பகுதி மட்டுமல்ல எந்த பகுதியிலும் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய உங்கள் ஆசியோடு பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய கொத்தங்குளத்தைச் சேர்ந்த தனபாலன், ஸ்ரீ தனபாலன் ரேடியோஸ்.
நன்றி. தனபாலன் ரேடியோஸ் கொத்தங்குளம் அண்ணார்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என்ன சில ஊர்ல போனோம்னு ஏத்துங்க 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 ஏத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அளவு ஏத்தா அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா அவங்க ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரிலாம் எல்லாமே எங்களுடைய சூழ்நிலையை புரிந்து சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தனபாலன் ஆடியோ நிறுவனத்தாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் முன்னால் உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளையுமாகிய தேவகோட்டையைச் சேர்ந்த எஸ் பிரகாஷ் ராஜா அந்த பப்புன் காமிக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசியும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் முன்னால் பெறப்பட்ட நாடகத்தை துவங்குகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம். இருக்கக்கூடாது சொன்னக்கம் அப்படி இருக்கிறனால தந்தன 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 தந்தன.
அம்மன் கோவில் கிழக்காலே, அன்னவயல் மேற்காலே,
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி
அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி.
அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவய மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நடுச்சன நம்மளை கண்டே சொக்குதடி. துக்கெல்லாம் குருவி எல்லாம் தனறிஞ்ச வாசையிலே
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே,
முக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மழையா திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்,
மடையை திறந்து விட்டா மடத்தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானம் பார்த்திருக்க மஞ்ச காணி விளைஞ்சு வரும்.
அம்மன் கோவில் கிழக்காலே, அன்னவயல் மேற்காலே,
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நடிச்சன நம்மளை கண்டு சொக்குதடி.
தந்தன தந்தன தந்தானா,
ஆனதந்தனதந்தானா
தந்தன தந்தன தந்தானா,
ஆனதந்தனதந்தானா.
தந்தன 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 தந்தனா.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மனுக்கு அணியில பொங்க வச்சா,
அழகுநாச்சி அம்மனுக்கு அவனியில் பொங்க வச்சா,
மீனாட்சி அம்மனுக்கு ஆவணியில் பொங்க வச்சார்.
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடி எடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடியெடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் கொடுச்சா.
அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சான்.
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளா.
அம்மன் கோவில் கிழக்காலே, அன்னவயல் மேற்காலே.
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நடுச்சன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நடுச்சன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நடுச்சன.